எல்லாருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக. இப்போ நம்ம அடுத்தது நாலாவது பாசுரத்தை பார்க்கலாம். மச்சு அணி மாட மதிலரங்கர் வாமனனார் பச்சை பசுந்தேவர் தாம் பண்டு நீரேற்ற பிச்சை குறையாகி என்னுடைய பெய்வளை மேல் இச்சை உடையரில் இத்தெருவே போகாரே அப்படின்னு சொல்றார். அதாவது அவ கேட்கிறா, உன் வளையல தான் வாங்கிட்டான், சந்தோஷப்படம்மா அப்படின்னு கேட்கிறார். சரி, என் வளையல வாங்கிட்டான், நான் ஓகே, கொஞ்சம் சந்தோஷமாக தான் இருக்குது, சரிம்மா உன் வளையல நான் வாங்கிட்டேன் அப்படின்னு இந்த பக்கம் ஒரு ரவுண்ட்ஸாவது போகணும்ல, என் தெருவுக்கு வந்து அப்படி ஒரு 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 ரோமியா வேலை காமிக்கணுமா வேணாமா, இன்னி வரைக்கும் வரலையே அப்படின்றார். என் தெருவே போதாரே, என் தெரு பக்கமே வரமாட்டேங்கிறாரே. எங்க மச்சு அணிமாட அழகான மாடி வீடுகள் கொண்ட மதிலரங்கர், எங்க அந்த அரங்கமா நகரில் இருக்கிறானே அவர் வாமனனார், அவரே அலைஸ் என்கிற வாமனனார் என்கிற வாமன அவதாரத்திலே வாமனனாக வந்த அந்த அரங்கனே பச்சை பசுந்தேவர், அந்த பச்சை மாமலை போல் மேனி பவளவாய்க்கமலச் செங்கன் அவரேதான் இவர். தாம் பண்டு நீர் ஏற்ற, அதாவது அந்த நீர் தார வார்த்து கொடுக்கிறான் பலி சக்கரவர்த்தி, நீரை தார வார்த்து கொடுக்கிறான். பிச்சை குறை கூறி, அதாவது அவன் எல்லாத்தையுமே கொடுத்துட்டான் பிச்சையா, எல்லாத்தையுமே நீ எடுத்துக்கோப்பா, வானத்தையும் எடுத்துக்கோ, பூமியும் எடுத்துக்கோ, மீதி என் தலையும் எடுத்துக்கோ, எல்லாத்தையும் கொடுத்தாச்சு. ஆனாலும் அவருக்கு இன்னும் ஒரு குறை இருக்குது, ஏதோ ஒரு பாயிண்ட் குறை இருக்குது. என்னுடைய பேய் வலை மேல் நான் போட்டுன்னு இருக்க வலை, அது கூட பீரோல வச்சு இல்லை, சரி பீரோல வச்சாவது எக்ஸ்ட்ரா ரெண்டு வளையல் இருக்குது, ஒரு வளையல் எடுத்துன்னு போன்னு சொல்லலாம். நான் போட்டுன்னு இருக்கமா அந்த வலை மேல் இச்சை உடையில் ஆசை கொண்டு வாங்கின்னு போயிட்டார் தான் சொல்லிட்டு வாங்கின்னு போயிட்டார். வாங்கின்னு போனவர் திருப்பியும் ஒரு நாளாவது பாருமா, உன்னுடைய அன்பின் ஞாபகமாக தான் நான் இந்த வலையில வச்சிருக்கேன், இதோ இருக்கு பாருமா, பார்த்துக்கோ, நான் உனக்கு அப்புறமா நான் வரேன், உன்னை வந்து பார்க்குறேன், இப்போ நான் கொஞ்சம் பிஸியாக இருக்கேன் சொல்லு. அதை சொல்றதுக்காக இந்த தெருவே வரக்கூடாதா? இந்த தெரு பக்கமாக வந்து பரவாயில்லமா நீ கவலைப்படாதன்னு ஒரு வார்த்தை, ஒரு கண்ணால் ஒரே ஒரு சமிஞ்சை சொன்னா நான் சந்தோஷப்பட்டிருப்பேனே, வாயால ஒரே ஒரு முறுவல் கொடுத்தா சந்தோஷப்பட்டிருப்பேனே, கையால ஒரே ஒரு அசைவு கொடுத்தா சந்தோஷப்பட்டிருப்பேனே, இந்த தெருவழியா போக மாட்டாரா?
வளையல வாங்கிட்டு போனவர் அப்படின்னுட்டு இந்த பாசுரத்துல சொல்றா. மச்சு அணிமாட மதிலரங்கர் வாமனனார் பச்சை பசுந்தேவர் தாம் பண்டு நீர் ஏற்ற பிச்சை குறையாகி என்னுடைய பெய்வளை மேல் இச்சை உடையரில் இத்தெருவே போதாரே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாசுரத்துல நாலாவது பாசுரத்துல ரொம்ப நயம் பட சொல்லியிருக்கிறா ஆண்டாள். இந்த நாலாவது பாசுரத்தை சொல்ல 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 ஐயோ பெருமாள் கூட பாரு ஆண்டாள் கிட்ட வளையல வாங்கிட்டு போனார் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அவருடைய ஆசையும் அந்த ஆசைக்காக இவர் தெருக்கு வரமாட்டாரா, இந்த கால பெண்கள்லாம் எதிர்பார்க்கிற மாதிரி அந்த காலத்திலே பெண்கள் எதிர்பார்த்திருக்கார் போல இருக்கு. அதை நமக்கு இந்த பாசுரம் உணர்த்துது. நம்ம இந்த வீடியோ செஷன்ல 11வது பதிகம் நாச்சியார் திருமொழியில 11வது பதிகம் தாமுகக்கும் அப்படின்ற அந்த ஆரம்பிக்கிற அந்த பதிகத்துல ஆண்டாள் திருவரங்கன் மேல் கொண்ட காதலை பத்தி ஒவ்வொரு பாசுரங்களையும் நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கோம். இந்த பாசுரங்களை நம்ம சேவிக்கிறதன் மூலமா நம்மளுடைய வாழ்க்கையிலும் ஒரு நல்ல மலர்ச்சி, ஒரு நல்ல வளர்ச்சி, ஒரு நல்ல ஆனந்தம் எல்லாருக்கும் கிடைக்கும். அதனால தினமும் இந்த பாசுரங்களை முடிஞ்ச வரைக்கும் மற்றவாளுக்கும் கற்றுக் கொடுப்போம், நாமளும் சேவிப்போம். பிடிச்சிருந்தவா எல்லாரும் லைக் பட்டன் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய கமெண்ட்டுகளை இன்பாக்ஸில் போடுங்க. உங்களுடைய கமெண்ட்டுகள் தான் எங்களை மாதிரி இருக்கிறவாளுக்கு ஒரு ஊக்குவிப்பாக இருக்கும். உங்களுக்கு தெரிஞ்சவாளுக்கு இதை ஃபார்வர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். Malathy Raghavan, Kanchipuram.